இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் என்ன பலன்? குறிப்பா மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகக்கூடிய குரு பகவான் கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் நட்சத்திரத்துல அடுத்த ஒரு வருடம் பயணம் பண்ணுவாரு. கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி ஆகிய மூன்று ராசிகளுக்கு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையும் ராசிகளுக்கு அப்படிங்கிற அடிப்படையில தனது ராசிக்கு கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானும், விருச்சக ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவானும், மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு பகவானும், மேஷ ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவானும், கடகராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் குரு பகவானும் வருகிறார். இதுல நம்ம ஒவ்வொரு நட்சத்திர நட்சத்திரத்துக்கும் என்ன மாதிரியான பலன் வரும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு செல்வாக்கு, பணம், வருமானம், பதவி உயர்வு, மனமகிழ்ச்சி, குடும்ப சூழ்நிலையிலிருந்து ஒரு நல்ல இணக்கமான நல்ல மாற்றம் இவையெல்லாம் கட்டாயம் கிடைக்கும். மன நிம்மதி அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும். வேலை பார்க்கின்ற இடத்தில் ஒரு பொறுப்பான வேலைகளில் ஒரு வளர்ச்சி, அடுத்த கட்டம், அடுத்த லெவல் அப்படிங்கிற மாதிரி நிறைய எதிர்பார்க்கலாம். பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த மேஷராசிக்கார அன்பர்களுக்கு ஒரு பரிபூர்ணமான அருள், குருவினுடைய அருள் இந்த வருடம் வந்து கிடைக்கும். தங்களுடைய அப்பாவினுடைய ஆதரவு அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்கும். பணம் வருமானம் அதிகரிக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம் வரப்போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துலாம். ரொம்ப நாள் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு அந்த குடும்பத்தினை முழுமையடைய வைக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் உருவாவதற்கான ஒரு நல்ல மருத்துவர், ஒரு நல்ல மருத்துவமனைகள் அமையும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசராசிக்கார அன்பர்களுக்கு புதிய தொழில் தொடங்கலாம். இந்த அலுவலகத்திலே ஒரு நிம்மதியான சூழ்நிலை வந்து அவங்களுக்கு வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்றில் பிறந்த ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இது பொருந்தும். அதாவது அலுவலகத்துல ஒரு மன நிம்மதி, எடுத்த காரியத்தை சிறப்பா முடிப்பாங்க, அது முழுமையடையும். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது தொழில் செய்ய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா லாபம், தொழில லாபமும், குடும்பத்துல மன நிம்மதியும், அலுவலகத்துல ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது வந்து எதிர்பார்க்கலாம்.
நீண்ட நாள் ரொம்ப நாள் இருந்துகிட்டு இருந்த ஒரு சில பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா தீர்வு கிடைக்கும். முழுமையான ஞானம் கிடைக்கும். மன நிம்மதி அப்படிங்கிறது ரோகிணி நட்சத்திரத்துல வந்து குரு பகவான் போகும் பொழுது அந்த சந்திர மங்களம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மனசுல பாத்தீங்கன்னாக்க சில விஷயங்கள் வந்து நிம்மதி தர மாதிரி அமையும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியும். மிருகசீரிடம் நட்சத்திரம், மிருகசீரிடம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம், மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்த ரிஷபராசிக்கார அன்பர்கள் மற்றும் மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறுவதில் தடை தாமதம் இருந்துட்டு இருந்த எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா திருமண தடை தாமதம் அப்படிங்கிறது கட்டாயம் சரியாகும். புது வீடு கட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். கடன் நிறைய கடன்கள் எல்லாமே அடையும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். அடுத்து மாணவர்களுக்கு வந்து உயர்கல்வி, ஒரு வெளியூர் போயிட்டு கல்வி படிக்கிறது, வெளிநாடு சென்று கல்வி படிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் நல்லா எதிர்பார்த்த மாதிரி அமையும். சுப நிகழ்ச்சிகள் வந்து வீட்டுல வந்து ரொம்ப நாள் வந்து நம்ம காத்துக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு மன நிறைவான சுப நிகழ்ச்சிகள் அமையும் அப்படிங்கிறது நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியும். திருவாதிரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பண வரவு வந்து நல்லா அதிகமா இருக்கும். அதிகப்படியான பயணங்கள் ஏற்படும். சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அலுவலகத்துல நல்ல பேர் கிடைக்கும். சகோதரிகள், அதாவது சகோதரி உறவு அப்படிங்கிறது வந்து நல்லா இருக்கும். நோயிலிருந்து விடுபடக்கூடிய, அந்த நோய் நீங்கி நிவாரணம் அடையக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். விரய செலவுகள் சுப விரயமாக நிறைய செலவுகள் வரும். பண வருமானம் எவ்வளவு அதிகரிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி விரய செலவுகள் சுப விரயம். ஒரு நல்ல செலவுக்காக நம்ம பணம் செலவு பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி சுப விரயங்கள் ஏற்படும். ஒரு வழிகாட்டுதல் மூலமாக ஒரு நல்ல மக்கள் தொடர்பு, ஒரு தொழில் தொடர்பு, பொருளாதார தொடர்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் மற்றும் கடகராசி நான்காம் பாதத்தில் பிறந்த புனர்பூசம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு வேலை கிடைக்கும். ரொம்ப நாள் வேலை இல்லாம வேலையில தடை தாமதம் அப்படின்ட்டு இருந்த எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்கும். அரசு வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி எடுக்கக்கூடியவர்களுக்கு கட்டாயமாக வந்து பாத்தீங்கன்னா மனநிறைவை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குடும்பத்துல முழுமையான மகிழ்ச்சி. மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள் எல்லாமே வந்து நீங்கும். வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள்லாம் எல்லாம் வாங்கி வைப்பாங்க. தேவைப்படக்கூடிய பொருட்கள் நிறைய பொருட்கள்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த பொருட்கள் எல்லாமே வந்து புனர்பூசக்கார நண்பர்கள் எல்லாமே வாங்கி வைப்பாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பணியில வந்து எனக்கு ஒரு மாற்றம் வேணும், இந்த இடத்துக்கு நான் மாறினேன்னா எனக்கு வசதியா இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாம் தாராளமா நீங்க ரிஸ்க் எடுக்கலாம் புனர்பூசக்கார அன்பர்கள். பூச நட்சத்திரம் கடகராசி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க குரு பகவானுடைய பண வருமானம் அதிகமா, அது குரு பகவான் வந்து உங்களுக்கு நிறைய பணம் வருமானம் தரப்போறாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். குரு பெயர்ச்சி வந்து அதிக நன்மை தரக்கூடியது பூசம் நட்சத்திரத்துக்கு அதிகப்படியாக. அவங்களோட உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது முழுமையா கிடைக்கும். ஆஹ் பதினொன்றாம் இடத்துல வந்து குரு வர்றதுனால அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் லாபகரமாக அமையும். சனியினுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பூசம் நட்சத்திரம் உழைப்பு, அவங்களோட உழைப்பு எந்த அளவுக்கு உழைப்பு போட்டாங்களோ அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே வந்து அந்த கவலைகள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆயில நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்காரர்கள் இருக்கிறாங்க இல்லையா, ஒரு வெளிநாடு சென்று ஒரு கடல் தாண்டி ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அந்த பயணம் வந்து மனநிறைவை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். சுபகாரியங்கள் செய்யறதுல ரொம்ப தடை, காலதாமதம், தடை அப்படின்ட்டு இருந்த எல்லாமே வந்து சுபகாரியங்கள் செல்ற செய்யற மாதிரி அந்த கனெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா முழுமையாக கிடைக்கும். அலுவலகத்துல சில உயர் பதவிகள், பொறுப்புகள் வந்து உங்களை தேடி வரும். அதாவது ப்ரமோஷன்லாம் சொல்லுவாங்க இல்லையா, உயரதிகள உயர் அதிகாரிகளாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய வரும். பெண்களுக்கு மாமியார் மருமகள் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னாக்கா அந்த மன நிம்மதி, ஒரு பிரேக் எடுத்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல மன நிம்மதி அப்படிங்கிறது வந்து கட்டாயமா கிடைக்கும். சிம்மராசி மகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த சின்ன பெண்ணுங்க, ஆஹ் அதாவது வயது வந்து திருமணமாகாமல் இருக்கக்கூடிய ஆண் பெண் எல்லாருக்குமே வந்து திருமணம் அப்படிங்கிறது கட்டாயம் கனெக்ட் ஆகும். குழந்தை பாக்கியம், அதாவது குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த நிறைய தம்பதிகளுக்கு குழந்தை வரக்கூடிய யோகம் இருக்குது. செல்வம் செல்வாக்கு எல்லாமே தேடி வரும். குரு பார்வை வந்து தங்களோட ராசிக்கு பத்துல வர்றதுனால தொழில் மூலமாக ஒரு லாபம் காண முடியும். தொழிலை வந்து விரிவு பண்ணலாம். அந்த மாதிரி அமைப்புகள். கொஞ்சம் பிடிவாத குணம், வைராகியம் அப்படிங்கிறத கொஞ்சம் விட்டு கொடுத்தாலே நிறைய நன்மைகள் நடக்கும் இந்த வருடம். அடுத்து பூர நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கான தடை நீங்கும். திருமணத்திற்காக ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல வரன் அமையும். திருமணம் செய்தா செய்ய செய்யாதவங்களுக்கு, அதாவது திருமணம் செய்து குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டவங்க அவங்களுக்கு வந்து கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில வந்து சம்பள உயர்வு, ஊதிய உயர்வுங்கிறது கட்டாயம் தேடி வரும். பண வருமானம் வந்து ரெண்டு மூணு ஆப்ஷனுங்கிற மாதிரி நிறைய வழிகளில் கூட இந்த பணம் வருமானம் வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கிரியேட் ஆகும்.
சிம்மராசி உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், கன்னிராசி உத்திரம் இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய நல்ல செய்திகள் தேடி வரும். குடும்பத்துல ஒரு உறவினர்களிடையே இருந்த பாசம், அந்த அன்பு, அது எல்லாமே ரொம்ப அதிகமா அதிகரிக்கும். ரொம்ப நாள் வந்து கொடுத்து வராம இருந்த பணங்கள் எல்லாமே திரும்ப வரும். தொழிலுக்காக நீங்க வச்சிருந்த நிறைய உங்களுடைய பிளான்கள் எல்லாமே நீங்க வந்து அந்த பிளான் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஒரு தைரியம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். ஆளுமை திறமை வந்து அதிகமாகும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். கன்னிராசியில அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது வெற்றி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்குது. செய்யும் தொழில வந்து லாபம், நிறைய புகழ், பெருமை எல்லாமே கிடைக்கும். ஒரு தன்னம்பிக்கையும் அதிகமாகும். இந்த கொடுத்த கடன்லாம் வந்து திரும்ப வரும் கட்டாயமா. சுப நிகழ்ச்சிகள் நிறைய வந்து உங்க வீடுகளில் நடக்கும். பண வரவு அதிகரிக்கும். குரு பார்வையிலால உங்க ராசிக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது நிறைய பலன் அப்படிங்கிறது கன்னிராசிக்கார அன்பர்களுக்கு அஸ்தம் நட்சத்திரம் வந்து ஒரு விசேஷ பார்வை, உங்களுக்கு நிறைய விஷயம் கை கொடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் மற்றும் துலாம் ராசி சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். கடன்கள் அடையும், தடைகள் நீங்கும். குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா போற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்து ஏற்படும். அலுவலகத்துல வந்து ரொம்ப நாள் பிரச்சனை இருந்த எல்லா பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வரும். புதுசா ஏதாவது தொழில் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி கனெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமா அந்த தொழில் நீங்க வந்து பண்ணலாம். குரு பார்வை உங்களுக்கு வெற்றிகரமானதாக அமையும். உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்துல குரு வர்றதுனால உடல்நலம் சம்பந்தப்பட்டு சில முக்கியமான மாற்றங்கள், பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது நீங்க இந்த ஒரு வருடம் எடுக்காமல் இருப்பது ரொம்ப சிறப்பு. அதாவது துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாத அன்பர்கள். அடுத்து சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு அவங்க பட்ட ரொம்ப நாள் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலன் வந்து இந்த வருடம் கிடைக்கும். கடன் அடை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு உற்சாகம் இருக்கும். தம்பதியினரிடையே இருந்த ஒரு சில ஒற்றுமைகள், தம்பதியினரிடமிருந்தே இருந்த ஒரு சில பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாகும். அன்பு அதிகரிக்கும். தொழிலுக்காக பெரிய அளவில் முதலீடு செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லது. விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க துலாம் ராசி. விருச்சக விருச்சக ராசி நான்காம் பாதத்தில் பிறந்த விசாகம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு குரு பார்வையானது திருமண வயது வந்தும் திருமணமாகாமல் இருந்த நிறைய தம்பதிகளுக்கு திருமணமாகும். கடன் அடையாமல் இருந்த நிறைய பேருக்கு கடன் அடையும். ஒரு மாற்றம் இருந்தா பரவாயில்லையே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிறைய பேருக்கு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து அடையும்.
மாற்றம் அடையும். வேலையில இடமாற்றம், ஒரு ப்ராஜெக்ட் மாறணும் அப்படிங்கிற மாதிரி சில மாற்றங்கள் எதிர்பார்த்தவங்களுக்கு வந்து கட்டாயம் வந்து மாற்றம் நடக்கும். விசாகம் நட்சத்திரம் வந்து நான்காம் பாதம் விருச்சிக ராசிக்கு விசேஷ பார்வையான ஏழு ஏழாவது பார்வை கிடைக்கிறதுனால எதையும் வெளிப்படையாக நீங்க சொல்லி எதையும் வந்து நீங்க மாட்டிக்க வேணாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்தா போதும். மற்றபடி உங்களுக்கு வந்து விசேஷ பார்வையானது இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலமும் மகிழ்ச்சியும், புதியதாக திருமணமாகாத பெரும்பாலானவர்களுக்கு திருமணமாகக்கூடிய யோகமும் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் அமைகிறது. அனுஷம் அனுஷம் வந்து வாழ்க்கையில் மிகவும் மகிழ்ச்சி, நிம்மதியும் அதிகரிக்கும். அது முன்னோர் முன்னோர்களிடம் மூதாதையர்களிடமிருந்து கிடைக்க வேண்டியது இருந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது சம்பந்தமான சில விஷயங்கள் எல்லாமே கனெக்ட் ஆகும். இந்த பங்கு பங்காளிகள் அவங்க மூலமா இருந்த சில பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி பண்ணலாம். அப்பாவினுடைய ஆலோசனை கேட்டு நீங்க நிறைய விஷயம் பண்றது உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு. கேட்டை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் குருவினுடைய அருள் ரொம்ப நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம், நிறைய நல்ல செய்திகள் தேடி வரும். வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கும், இருந்தாலும் அலுவலகத்துல மேலதிகாரிகளுடைய ஆதரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உங்க ராசிக்கு குரு பார்வை வந்து ஏழுல வர்றதுனால சுப செய்திகள் அதிகமா வரும். அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை பளு அதிகமாகும், அதுக்கு தகுந்தா போல் மன நிம்மதி அப்படிங்கிறதும் வந்து உங்களுக்கு கட்டாயமா கிடைக்கும். தனுசு ராசி மூலம் நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது நிறைய நடக்கும். ஒரு புது வீடு கட்டுறது, வீடு குடியேறது, தொழிலில் இருந்து தடைகள் எல்லாமே அகலும். புதிய தொழில் தொடங்கலாம். ஆறாம் இடத்துல வர்றதுனால, தங்களுடைய ராசிக்கு குரு ஆறாம் இடத்துல வர்றதுனால ஒரு கடன் வாங்கி தொழில் தொடங்கும்படியாக இருக்கும். சில தடைகளை தாண்டி நீங்க வெற்றியடையும்படியாக இருக்கும். பூராட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கார நண்பர்களுக்கு பணம் வருமானம் எல்லாமே அதிகரிக்கும், கடனும் அடையும். நிதி உதவிகள் வந்து தாராளமாக கிடைக்கும். நீங்க கடன்லாம் அப்ளை பண்றீங்கன்னா அந்த கடன் வந்து கட்டாயமா கிடைக்கும். ஆனா கடனால கொஞ்சம் சிரமங்கள், நெருக்கடிகள் சந்திப்பீங்க. சுபகாரியங்கள் நல்ல முறையில நடைபெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உடல்நிலையில் ஆரோக்கியமும் நல்லா அதிகரிக்கும், சுறுசுறுப்பு வந்து ஏற்படும். புதிய தொழில் தொடங்க கடன் வாங்கி நீங்க பேங்க் மூலமா கடன் வாங்கி கூட நீங்க அதை வந்து பண்ணலாம். சில நெருக்கடிகளை தாண்டி நீங்க வந்து வெற்றி அடையும் வெற்றி அடைகிற மாதிரி சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். உத்திராடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் வந்து மிகவும் யோகமான வருடம் குருவினுடைய அருள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து ஒரு டபுள் மைண்டாவே இரண்டு மனதாகவே இருந்துட்டு இருந்தாங்கன்னா இந்த குழப்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். சில பேர் நோயினால் அவதிப்படுறாங்க, உடல் உபாதைகளால் அவதிப்படுறாங்க. அவங்களுக்கு நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் வந்து அதிகரிக்கும். வேலையில ப்ரமோஷன், ஒரு பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதுக்கான அதுக்கான காலகட்டம் அப்படிங்கிறது இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் அப்படின்னு நம்ம வந்து முழுசா சொல்லலாம். நிறைய நண்பர்களுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது வந்து அமையும். தொழில நல்ல லாபம் கிடைக்கும். திருவோண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மே மாசம் முதலே பார்த்தீங்கன்னாக்க குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாகும். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த ஒன்பதுல குரு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா விசேஷம் தானே. அந்த வகையில திருவோணத்துக்கு நல்ல முழுமையான ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வாய வைக்கிற வழக்குகள் எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக முடியும். கணவன் மனைவி இடையே இருந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே குறையும். கடன் கொடுத்த பணம் திரும்ப கைக்கு வரும். குடும்பத்தில் இருந்த பெரும்பாலான பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வரும். இது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய வீடு. வேலைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான டைம் அப்படிங்கிறது திருவோணம் நட்சத்திரம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம். உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நம்ம பாத்தீங்கன்னா விசேஷமாக ஒரு வெளியூர் சென்று ஒரு இடமாற்றம் ஒரு மனமகிழ்ச்சியை தரும், ஒரு நல்ல மாற்றத்தையே கட்டாயமா தரும். அவிட்ட நட்சத்திரம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப நாளா தடைப்பட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே வந்து சக்சஸ் ஆகும். திருமணம் கட்டாயமா அவங்களுக்கு நடைபெற போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்த பெரும்பாலான தடைகள், குழந்தை பாக்கியம், குறிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கிடைக்கும். எடுத்த காரியம் எல்லாமே வந்து அவங்க தொடர காரியம் எல்லாமே வந்து வெற்றி தான் இந்த வருடம். ஆஹ் அவங்களுடைய சஸ்பென்ஸ், அந்த ரகசியங்கள் மட்டும் வந்து வெளியே யார்கிட்டயும் சொல்லாம இருந்தாங்கன்னா நல்லது. அது மூலியமா அவங்க காரியங்கள் கொஞ்சம் தடைபடும் அப்படிங்கிறது நம்ம சொல்லலாம். யாருக்காக மற்றவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாமீன் பண்ணி கடன் கொடுக்கறது, கடனுக்காக வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு சப்போர்ட்டா நீங்க வாங்கி கொடுக்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது. அலுவலகத்துல இருக்கக்கூடிய ஊழியர்கள், சக ஊழியர்கள் உடன் வேலை பார்க்கக்கூடியவங்கள்ட்ட வாக்குவாதங்கள் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு மிகவும் யோகமான வருடம் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம். சதயம் குரு பகவான் அருளால் அனைத்து நன்மைகளும் நடக்கப் போகிறது. குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். இந்த பேச்சுல வந்து கொஞ்சம் கவனம் தேவை. இந்த இடம் பொருள் அறிந்து பேசினால் பிரச்சனைகளை தவிர்க்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, இடம் பொருள் ஏவல், அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. பணம் விஷயத்துல கவனமா இருக்கணும். தொழில் நஷ்டத்தை தவிர்த்து கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. அதிகம் முதலீடு பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சதயம் நட்சத்திரம் வந்து ராகு பகவான் நட்சத்திரம்ங்கிறதுனால ராகு தங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் நின்றுட்டு இருக்காரு.
நிதானமும் தேவையில்லாத பயத்தையும் சரி பண்ணிக்கிட்டாலே போதும். குறிப்பா உங்களுக்கு வண்டி வாகனம், வீடு, நான்கு சக்கர வாகனம் இது போன்ற சுகபோகமான வாழ்க்கைகளுக்கு கட்டாயம் ஒரு நல்ல சப்போர்ட்டான வருடம் அப்படிங்கிறது இந்த வருடம். புரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க கும்பராசிக்கார நண்பர்களுக்கும் மீனராசிக்கார நண்பர்களுக்கும் பிறக்க போகும் தமிழ் புத்தாண்டு ஒரு பொற்காலம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். உங்களோட துன்பங்கள் துயரங்கள் எல்லாமே நீங்கும். பணப்பிரச்சனை வந்து தீரும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து கடன் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கைகூடி வரும். உத்தியோகம் தொடர்பான ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது வரும். குடும்பத்தை விட்டு ரொம்ப நாள் வெளியில பிரிஞ்சு நீங்க ஒரு வேலைக்காகவோ அப்படி இல்லைன்னா ஒரு தொழிலுக்காகவோ வந்து கொஞ்சம் தங்குற மாதிரி சூழ்நிலைகள் வரும். ஆனால் அது உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்தும்படியாகவும் கட்டாயமாக அமையும் என்று நம்ம சொல்ல முடியும். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நிறைய நன்மை தரப்போகிறது ஆண்டாக வந்து அமையும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது நீடிக்கும். பெற்றோர்களுடைய உடல்நிலையில் இருந்த நிறைய பிரச்சனைகள் வந்து தீர்வுக்கு வரும். ஒரு தொழிலை வந்து மல்டிப்ளை பண்றது, ஒரு தொழிலை வந்து பெருசா அதை வந்து விரிவுபடுத்தக்கூடிய ஒரு வருடம் அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த வருடத்தை பயன்படுத்திக்கலாம். குறிப்பா ரொம்ப நாளா இருந்துட்டு இருந்த நிறைய பிரச்சனைகள் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி முடிவுக்கு வரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒற்றுமை வந்து நிலவும். ஆஹ் கொடுத்த பணம் திரும்ப வரும், இழந்தது திரும்ப வரும். அரியர்ஸ் இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த வருடம் வந்து அவங்க அரியர்ஸை தான் கிளியர் பண்ற மாதிரி ஆஹ் கட்டாயமா வரும். நிறைய புது ஒரு தைரியம், ஒரு நல்ல மக்கள் தொடர்புகள் எல்லாமே வந்து கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்துக்கு ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்துக்கு மீன ராசிக்கார அன்பர்களுக்கு எப்படி இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படின்னா சுப விரய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும்னு சொல்லலாம். வீடு, மனை, வண்டி, வாகனம் அதெல்லாம் புதுசா வாங்குறது, நிறைய காரியத்தில் இருந்த தடைகள் எல்லாமே வந்து நீங்கும். தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி, அந்த பிஎஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல சக ஊழியர்கள்ட்ட இருந்த சில மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரியாகும். ரேவதி நட்சத்திரக்கார அன்பர்கள் புதன் பகவானுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இடத்துக்கு தகுந்தாற்போல் தன்னை மாற்றிக்கொள்வது சிறப்பு. மேலும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். இந்த நட்சத்திர பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் மற்றவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. Irai Bhakthi TV channel support பண்ணுங்க. நன்றி.